Hi my friends and family, welcome back to my channel Varalakshmi Home and Vlogs. Thank you so much. நிறைய பேர் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. லாங் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளாக நான் ஷார்ட்ஸ் வீடியோவாகவே தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல் வச்சுருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான். குழம்பு வச்சுட்டு வறுக்க போகிறோம். மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்கும்போது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மீனுக்கும் மசாலா போட்டு வச்சாச்சு. என்னெல்லாம் போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டேன். இப்போ இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீனையும் வறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். மீன் வந்து ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுறலாம். மீன் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். நம்மளுடைய சண்டே சமையல் மீன் குழம்பு மீன் வறுவல் தான். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறது வரைக்கும் பாய்.